நம்பிக்கை கூட்டணியில் சமூகத்தின் பிரதிநிதித்துவம் இல்லை, இந்திய வாக்காளர்கள் ஏமாற்றம், அரசியல் ஆய்வாளர்கள் தகவல். நம்பிக்கை கூட்டணியில் சமூகத்தின் பிரதிநிதித்துவம் இல்லாததால் இந்திய வாக்காளர்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர் என்று அகாடமி நுசாந்திராவை சேர்ந்த அரசியல் ஆய்வாளர் அஸ்மி ஹாசன் கூறினார். ஒரு காலத்தில் நம்பிக்கை கூட்டணியின் வாக்கு வங்கியாக இந்திய சமூகம் கருதப்பட்டது. ஆனால் தற்போது சமூகத்தின் பிரதிநிதித்துவம் இல்லாததால் அக்கூட்டணி மீது அவர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். ஜசெக, கெஅடிலான் ஆகிய இரண்டு கட்சிகளும் இந்திய சமூகத்தை புறக்கணித்து வரும் குறை முன்வைக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக இந்திய சமூகத்தின் ஆதரவை ஜசெக புறக்கணித்தது. இதனால் அவர்கள் கெஅடிலான் பக்கம் திரும்பினர். இருப்பினும் கெஅடிலானில் தாங்கள் இப்போது சிறுபான்மையினர் என்று அச்சமூகம் உணர்கிறது. மேலும் அவர்கள் ஜசெகவில் இருந்ததை விட இப்போது அவர்களின் அதிருப்தி அதிகமாக காணப்படுகிறது என்று அவர்கள் உணர்கின்றனர். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த மேரு இடைத்தேர்தலில் இந்த ஏமாற்றம் தெளிவாக காண முடிந்தது. சிலாங்கூர் மாநில தொகுதியில் நம்பிக்கை கூட்டணி வெற்றி பெற்ற போதிலும் இந்திய சமூகத்தின் வாக்குகளில் பெரும் பகுதியை இழந்தது. அதனால்தான் ஜசெக அச்சமூகத்தின் நம்பிக்கையை மீண்டும் பெறுவதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று அவர் மேலும் குறிப்பிட்டார்.